கப்பு கிடக்கா கப்பு?
நாங்கள் அரிசி சங்கத்தில் வாங்கி தரட்டாம். கஞ்சியில் வைக்கிறதுக்கு அரிசி இல்லை, கேட்க தாராங்க இல்லையா?
இந்த ஐயாவுக்கு
ஓடி ஓடி கொண்டா டம்ளர்.
ஐயா
தம்பி
வாரான வழி தெரியாங்க. எங்க இருப்பேன்?
அம்மா குடிங்க. அது எப்போ தான் அந்த கடைக்காரங்க கேட்டாரு.
ஐயா
நெல் வாங்கி
இதுலயே போடுங்க.
ஏமாண்டா கண்டுக்கார
வாங்க. நான் அங்க அம்மா கஞ்சி விடுங்க.
இது இது நாங்கள்
பாயாசம் மாப்பிள்ளைக்கு என்ன நடந்தது?
வணக்கம். இப்பொழுது புதுக்குடியிருப்பு, இரணைப்பாலை, மாத்தளன், பொக்கணை, வலையர் மடம், முள்ளிவாய்க்கால், ஆனந்தபுரம், புதுக்குடியிருப்பு, கோம்பாவில் ஆகிய பகுதிகளில் 3,50,000க்கும் 4 லட்சத்துக்கும் இடைப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னளவாக 1,10,000 குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக நெருக்கடியான சூழலில் இருப்பிட வசதிகள், அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதிகள், மருத்துவ சுகாதார வசதிகள் எதுவும் அற்ற நிலையில் மிக நெருக்கமாக வாழ்வதோடு ஒரு பெரும் மனித அவலம் அவர்களை சூழ்ந்துள்ளது. ஆயினும் அந்த மக்கள் தாங்கள் வரித்து கொண்ட அந்த போராட்டத்தில் ஒரு பற்றுறுதியோடு அந்த போராட்டத்தில் இறுதி இலக்கை அடைவோம் என்ற அந்த நம்பிக்கையோடு தங்களுடைய வாழ்வு முறையை அமைத்துள்ளனர். விடுதலை புலிகளுடைய அரசியல் துறையினராகிய நாங்கள் மக்களினது இருப்பிடங்களை பொருத்தமான இடங்களை தேர்வு செய்து ஒழுங்குபடுத்துகின்றோம். அதே நேரத்தில் அவர்களுக்கான பொது பாதுகாப்பு வசதிகளை, அதாவது பதுங்கலிகளை அமைப்பதற்கான பொறிமுறைகள் மற்றும் வளங்களையும் முடிந்தளவு அவர்களுடைய ஒத்துழைப்புடன் அவர்களுடைய வளங்களை பயன்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அதே நேரத்தில் இப்பொழுது வந்து முக்கியமாக அந்த பகுதி வந்து குடிநீர் வசதியற்ற பிரதேசம். எனவே நாங்கள் முக்கியமாக அந்த குடிநீரை குடிநீர் உள்ள பகுதிகளிலிருந்து எடுத்து பவுசர்கள் மூலமும் நேரடியாகவும் மற்றும் பவுசர்களில் கொண்டு வந்து அதுக்கான நீர்த்தாங்கிகளை வைத்து நீர்த்தாங்கிகள் ஊடாகவும், அதே நேரத்தில் குடிநீர் உள்ள குடிநீர் உள்ள இடங்களில் ஒரு பொருத்தமான கிணற்று முறைகளை அவர்களை கொண்டு அமைத்து கிணற்று நீரை பெறுவதற்குமான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அங்கு வந்து உணவு பிரச்சனை என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக, அதே நேரத்தில் ஒரு உயிர் வாழ்வதற்கான அச்சுறுத்தலான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதனால் மக்கள் ஒரு மிக நிர்கதியான ஒரு நெருக்கடி நிலையில் இருக்கின்றார்கள். ஆயினும் அந்த போராட்டத்தில் வந்து அவர்கள் மிகவும் நம்பிக்கையோடு மீளுவோம் என்ற ஒரு ஒத்துழைப்பை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் மக்களோடு நின்று மக்களை நிறுவனமயப்படுத்தி மக்களுடைய வளங்களையும் இங்கிருக்கின்ற வளங்களையும் ஒருங்கிணைத்து ஓரளவுக்கு மக்களுடைய அந்த இயல்பு வாழ்க்கைக்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் அடுத்த வாரம், அதாவது அடுத்த ஓரிரு நாட்களில் இங்கு மக்களுக்கான உணவு பிரச்சனை, அதாவது உணவு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வந்து ஒரு பட்டினிலை தோன்றுகின்ற அபாயம் இருக்கின்றது. எனவே ஒரு பக்கத்தில் இராணுவம் சூழ்ந்து நின்று கொண்டு ஒரு மோசமான வகையில் தனது, அதாவது ஒரு குடிமக்கள் மீது எந்த ஒரு நாடும் பின்பற்றாத மிக மோசமான ஒரு தாக்குதலை, கூடுதலாக இந்த கொத்து குண்டுகளை, இந்த நேபாம் குண்டுகளை கூட இங்கே வீசி தாக்கி இருக்கின்றார்கள். நிறைய மக்கள் எரிகாயங்களுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் கருகி கூட மாண்டிருக்கின்றார்கள். மக்களுடைய உணவுக்காக இருக்கின்ற எல்லா வளங்களையும் திட்டமிட்டு அவர்கள் விமானங்களூடாக தகவலை எடுத்து அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். உணவு களஞ்சியங்கள், எரிபொருள், மக்களுக்கான பாவனைக்குரிய எரிபொருட்களை கூட தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவ களஞ்சியங்கள் கூட தாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நாங்கள் எங்களிடம் அதாவது மக்களிடமும் எங்களிடமும் இருக்கின்ற அந்த உணவுப் பொருட்களை பொருத்தமான இடங்களில் வைத்து கஞ்சி வார்த்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். காயப்பட்டவர்களை மீட்டெடுப்பதற்கான ஒழுங்குகளும் நாங்களே செய்து கொண்டிருக்கின்றோம். மீட்கப்பட்டவர்களுக்கு வந்து வைத்திய வசதிகளை கொடுப்பதற்கு எங்களுடைய இயக்கத்தினுடைய மருத்துவ பிரிவு தன்னாலான முழு முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களிடமும் வந்து மருந்து பொருட்கள் பற்றாக்குறை.